அத்தியாயம் 120, 3 தலை ஹாவோ யூ பாகம் 2. அதே நேரத்தில் ஹாவோ யூவிடம் இருந்து ஒரு தகவல் வந்தது லாங் ஹாவோ சென்னுக்கு. அடுத்த முறை ஹாவோ யூ மாறும் போது அது இப்போதை விட ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிஜமாவே ஹாவோ யூ திரும்பவும் பெரிய மாற்றங்களை சந்திக்கும். ஆனா இந்த முறை மாதிரி அவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்காது. ஏன்னா 6ஆம் நிலையிலிருந்து 7ஆம் நிலைக்கு ஒரு மாயாஜால விலங்கு மாறுவது 4ஆம் நிலையிலிருந்து 6ஆம் நிலைக்கு மாறுவதை விட ரொம்பவே கஷ்டம். இந்த மாற்றத்தை பத்தி ஹாவோ யூ வேற எதுவும் சொல்லலை. ஆனா முன்னாடி சொன்ன செய்தியிலிருந்து லாங் ஹாவோ சென்னுக்கு என்ன புரிஞ்சுதுனா, எதிர்காலத்துல எவ்வளவு மாறினாலும் ஹாவோ யூ எப்பவும் லாங் ஹாவோ சென்னோட உறவினன், நண்பன், அண்ணன் இல்லைனா அவனோட அப்பா மாதிரி இருக்கும்னு. ராத்திரி நேரம். லாங் ஹாவோ சென் குளிச்சுட்டு தியானம் செய்ய போறான். ஹாவோ யூவோ இன்னும் நல்லா தூங்கிட்டு இருக்கு. இப்பதான் மாறி முடிச்சதால ஹாவோ யூவோட உடல் ரொம்ப பலவீனமா இருந்தது. தெளிவா அதோட சக்தி எல்லாம் இந்த மாற்றத்துல தீர்ந்து போச்சு. பழைய நிலைமைக்கு வர இன்னும் நேரம் ஆகும். ஹாவோ you long ஹாவோ சென்னிடம் புதுசா வந்த இந்த தலைக்கு காற்றின் குணம் இருக்குன்னு சொல்லுச்சு. அதனால லாங் ஹாவோ சென் அதோட கண்களோட நிறத்து மாதிரியே குட்டி பச்சை னு பேர் வச்சான். மறுநாள் காலை ஜன்னல் வழியா வந்த சூரிய ஒளி தியானத்துல இருந்த லாங் ஹாவோ சென் மேல பட்டு அவன் மெதுவா கண்ணை திறந்தான். அந்த வெதுவெதுப்பான சூரிய ஒளியில குளிக்கும் போது அவன் கண்ணுல ஒரு ஏமாற்றமும் மனக்கஷ்டமும் தெரிஞ்சுது. அவனோட ஆன்மா இன்னும் அந்த இருட்டு நெருப்பு நிறைந்த உலகத்தை நினைச்சுட்டு இருந்துச்சு. அந்த இடத்தோட ஒப்பிடும் போது ஷெங்மோ தாலு ஒரு சொர்க்கம் மாதிரி தெரிஞ்சுது அவனுக்கு. ஜன்னல் வழியா மென்மையான காலை சூரியனை பார்க்கும் போது லாங் ஹாவோ சென் மனசுக்குள்ள இருந்து நிஜமாவே ஒரு ஆசீர்வாதமா உணர்ந்தான். ஹாவோ you long ஹாவோ சென்னோட படுக்கையை பிடிச்சுகிச்சு. அதனால லாங் ஹாவோ சென்னுக்கு அங்க தூங்க முடியல, ஏன்னா அது அகலமா இல்லை. கடைசில ஹாவோ யூவோட உடல் அங்க சுருண்டு படுத்துகிச்சு. அதோட வால் குட்டி லைட்டோட வாயில இருந்துச்சு. மத்தவங்க பார்த்தா இந்த தோற்றம் ஒருவேளை பயங்கரமாவும் அச்சுறுத்தலாவும் தெரியலாம். ஆனா லாங் ஹாவோ சென்னுக்கு அது ஹாவோ யூ மட்டும்தான். 3 தலைகள் மேல தடவிக்கிட்டு லாங் ஹாவோ சென் அவங்களை எழுப்பல. அமைதியா படுக்கையறையை விட்டு நடந்து அவன் காலை உணவை சாப்பிட்டான். இன்னைக்கு அவன் இன்னொரு போட்டியில கலந்துக்க போறான். ஆனா லாங் ஹாவோ சென் அவனோட படுக்கையறையை விட்டு வெளியே போனதும் ஹாவோ யூவோட 3 தலைகளோட கண்ணும் ஒரே நேரத்துல திறந்துச்சு. ஒண்ணுக்கு ஒண்ணு பாத்துக்கிட்டு 3 வெவ்வேற நிற கண்கள்ல ஒரு மென்மையான சூடான பார்வை தெரிஞ்சுது. அதோட வாயோரம் லேசா சிரிப்பு வந்துச்சு. கண்ணு திரும்பவும் மூடிச்சு. அதோட சுவாசம் கூட சீராகிடுச்சு. உடலை நீட்டி வலுவாக்கி அவனோட உள் ஆன்மீக சக்தி இன்னும் பலவீனமா இருக்கிற மாதிரி உணர்ந்தான் நேற்றைய நாள்ல இருந்து.
நேத்து ராத்திரி திரும்பி வந்ததும் ஏற்கனவே ராத்திரி ஆழமா இருந்துச்சு. கொஞ்ச நேர தியானம் லாங் ஹாவோ சென்னோட ஆன்மீக சக்தியை உச்ச நிலைக்கு கொண்டு வர போதுமான நேரம் கொடுக்கல. ஆனா அவனோட உடல் ரொம்ப வலிமையாகி இருக்குன்னும் அவனோட உடல் பலம் ரொம்ப அதிகரிச்சிருக்குன்னும் அவனுக்கு நல்லா தெரிஞ்சுது. அவனுடைய வெளி ஆன்மீக சக்தியை பரிசோதிக்க ஒரு சந்தர்ப்பம் பார்க்கணும் போல. அவன் லீ ஷின் மற்றும் ஏ ஹுவாவுடன் காலை உணவை சாப்பிட்டான். ஏ ஹுவா அவனை பார்க்க முடியாததால் அவர் முன்னாடி இருந்த மாதிரியே இங்கேயே தங்கினார். குறைஞ்சது லாங் ஹாவோ சென்னோட எல்லா போட்டிகளும் முடியற வரைக்கும் அவர் இங்கேயே இருப்பார். அவன் நிஜமாவே ஒரு டீமான் வேட்டை படை உறுப்பினரானா மட்டும்தான் ஏ ஹுவா ஹாவோ you நகரத்துக்கு திரும்பி போவார். ஷின் ஏர் சொன்னா, ஹாவோ you திரும்பி வந்துடுச்சுன்னு, அது மறுபடியும் வளர்ந்திருச்சா? ஏ ஹுவா லாங் ஹாவோ சென்னிடம் மெதுவா கேட்டார். லாங் ஹாவோ சென் தலையாட்டினான். ரொம்ப ஆர்வமா இருந்த ஏ ஹுவா உடனே கேட்டார், இந்த வளர்ச்சி மூலமா அது எந்த நிலையை அடைந்தது? இது நீ போன தடவை பேசினதா இருக்குமா? லாங் ஹாவோ சென் பதில் சொன்னான், அதுவாதான் இருக்கணும். இல்லன்னா இவ்வளவு குறுகிய காலத்துல அது மறுபடியும் ஏன் வளர முடியும்னு எனக்கு தெரியல. குருவே, ஹாவோ you நிஜமாவே ரொம்ப வித்தியாசமா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வளர்ச்சி மூலமா அது ஆறாம் நிலையை அடைந்த மாயாஜால விலங்கா கருதப்படணும். அது மட்டுமில்லாம அதை இன்னொரு மூலக்கூறு சக்தியையும் பயன்படுத்த முடியும். ஏ ஹுவா ஒரு லேசான புன்னகை காட்டி சொன்னார், உனக்கு இது ஒரு நல்ல செய்தி. ஹாவோ you எவ்வளவு வலுவாக இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக அது உனக்கு உதவி செய்யும். இந்த போட்டியின் இறுதி கட்டத்தில் அதோட தோற்றம் உனக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கும். போட்டியின் மீதி பகுதியில நீ ரொம்ப எளிதாக எடுத்துக்க முடியும். லாங் ஹாவோ சென் சிரிச்சான். ஹாவோ you இப்போ இன்னும் பலவீனமா இருக்கு. அது முழுசா மீண்டு வர்றதுக்கு முன்னாடி அதை என் கூட சண்டையிட விட மாட்டேன். குருவே, நேரம் ஆகுது, அக்கா நானும் இப்போ கிளம்புறோம். ஏ ஹுவா தலையசைத்தார், நீங்க போலாம். லாங் ஹாவோ சென்னும் லீ ஷினும் ஏ ஹுவாவிடம் விடைபெற்று கூட்டணியின் பெரிய மைதானத்திற்கு கிளம்பினர். அவர்கள் கிளம்பிச் செல்லும் உருவங்களை பார்த்து ஏ ஹுவா லேசாக தலையாட்டினான். ஹாவோ சென், இந்த பையன் நிஜமாவே எல்லாத்துலேயும் நல்லவன். ஆனா அவன் சுத்தி இருக்கிற எல்லோரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான். அவனோட கூட்டாளிகள் மேல ரொம்ப கவனம் செலுத்துறான். யோ டிடா மைதானம். லாங் ஹாவோ சென் மைதானத்துக்குள் நுழைந்ததும் முதல் நாள் நடந்த சுற்றின் போட்டி நிலவரங்கள் அவனுக்கு நினைவுக்கு வந்தன. இன்று அவன் எதிர்கொள்ளப் போகும் எதிராளி மாயாஜால கோவிலிலிருந்து வந்த இரண்டாவது போட்டியாளரான ஐந்தாம் நிலை மாயாஜால தலைவன் போல தெரிந்தது.
சந்தேகமே இல்லாமல் இது ஒரு கடினமான சண்டைதான். முந்தைய நாள் அவன் சீக்கிரமாக கிளம்பிவிட்டதால் மற்ற போட்டிகளின் முடிவுகள் அவனுக்கு இயற்கையாகவே தெரியவில்லை. உள்ளே வந்த பிறகு இன்றைய அவனது எதிராளி நேற்று வெற்றியடைந்திருந்தான் என்பதை அவன் கேள்விப்பட்டான். லாங் ஹாவோ சென்னை போலவே அவனும் ஒரு அசானுடன் சண்டையிட்டான். ஓய்வறையில் அவன் உட்கார ஒரு இடத்தை தேடினான். லாங் ஹாவோ சென்னின் கண்கள் சுற்றுமுற்றும் பார்த்தன. அவனது கவனத்தை அதிகம் கவர்ந்தது நேற்றைய அந்த இரண்டு பெண்கள்தான். லோலி சம்மனர் மிகவும் மனச்சோர்வுடன் காணப்பட்டாள். அவள் நேற்றைய தினம் ஒரு குட்டி ஆட்டை வரவழைத்தது இன்னும் அவளுக்கு நினைவிருந்ததாக தோன்றியது. அருகில் அமர்ந்திருந்த வாங் யுவான் யுவான் அவளது பெரிய கேடயத்தை துடைத்துக் கொண்டிருந்தாள். அவளது கண்கள் பாசத்தால் நிறைந்து காதலனின் உடலை தடவுவது போல இருந்தது. இயல்பாகவே இந்த லோலி சம்மனரால் ஆடுகளை மட்டுமே அழைக்க முடியும் என்று லாங் ஹாவோ சென் சாதாரணமாக நினைக்க மாட்டான். முதலாவதாக, அவள் நிச்சயம் நம்பர் 1 சம்மனர். இது அவள் 5ஆம் நிலை சாகுபடியை அடைந்ததற்கு ஒரு ஆதாரம். இரண்டாவதாக, அவள் போட்டியின் இறுதி நிலைக்கு வர முடிந்தது என்பதே அவள் சம்மனர்கள் தகுதிச் சுற்றில் குறைந்தது முதல் 10 இடங்களில் ஒருத்தியாக இருந்தாள் என்பதற்கான ஆதாரம். முந்தைய நாள் உயிரின அழைப்பு வாயில் தோன்றியபோது அதனுடன் ஏற்பட்ட அதிர்வுகள் லாங் ஹாவோ சென்னால் மறக்க முடியாதவை. முடிவில் ஒரு ஆட்டின் நாடகீய தோற்றத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்றாலும் இந்த உயிரின அழைப்பு வாயில் ஆடுகளை மட்டுமே அழைக்க முடியுமா? அது அவ்வளவு எளிதாக இருக்க முடியாது, இல்லையா? இதையெல்லாம் ஆழமாக யோசித்துக் கொண்டே உட்கார்ந்த உடனேயே லாங் ஹாவோ சென் உடனடியாக கண்களை மூடிக்கொண்டு தியான நிலைக்குள் நுழைந்தான். நேற்று இரவு அவனது ஆன்மீக சக்தியின் பெரும் பகுதி தீர்ந்துவிட்டிருந்தது. அவனது உடல் மந்தமாக இருந்தது. அவனது மறைவினாலும் ஹாவோ யூவின் மாற்றத்தினாலும் ஏற்பட்டாலும் உள் ஆன்மீக சக்தியே அவனது சக்தி மருந்து பயன்பாட்டால் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுவிட்டது. இதை மாற்ற வழியே இல்லை. அவன் தனது உள் ஆன்மீக சக்தியை முடிந்தவரை மீட்டெடுக்க வேண்டும். சிறிது நேரத்தில் அவன் எதிர்கொள்ளப் போகும் எதிராளி மாயாஜால கோவிலில் இருந்து வந்த அந்த நம்பர் 2 சந்தேகமே இல்லாமல் 5ஆம் நிலை கொண்ட மற்றொரு சக்தி வாய்ந்தவன். ஏ ஹுவா லாங் ஹாவோ சென்னுக்கு முன்னரே கற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு மேஜின் சாகுபடி நிலை வளர வளர அவனது தனிப்பட்ட சக்தி அபரிமிதமாக அதிகரிக்கும். ஒரு எளிய உதாரணமாக, இரண்டாம் நிலை மேஜ் ஒரு இரண்டாம் நிலை போர்வீரனை எதிர்த்து நிற்க முடியாது. ஆனால் ஒரு மேஜ் ஐந்தாம் நிலையை அடைந்த பிறகு அதே நிலையில் உள்ள 10 போர்வீரர்கள் கூட அவனை எதிர்த்து நிற்க முடியாது. மேஜ்கள் தங்கள் மிகப்பெரிய தாக்குதல் சக்தி மற்றும் போர்க்களத்தின் மீதான கட்டுப்பாட்டை நம்பியிருந்தனர். ஒரு சிறந்த மேஜ் அவனது அணியின் தாக்குதல் சக்தி மற்றும் வெடிப்பின் முக்கிய அங்கமாக இருந்தான்.
நாளின் முதல் போட்டி இரண்டு அசாசின்களுக்கு இடையே நடந்தது. இது வேகம் மற்றும் கட்டுப்பாட்டின் மோதல். முதல் அடி கொடுத்தவன் தான் வென்று இறுதி வெற்றியை பெறுவான் என்பது போல இருந்தது. இதன் விளைவாக இந்த போட்டி மிக வேகமாக முடிந்தது. வெற்றியாளர் எப்படி தனது எதிராளியின் மேல் கட்டுப்பாட்டை கொண்டுவந்தான் என்பதை கிட்டத்தட்ட யாருமே தெளிவாக பார்க்கவில்லை. அதற்குள் போட்டி முடிந்துவிட்டது. இரண்டாவது போட்டி ஹுவாங் எதிர் லாங் ஹாவோ சென் போட்டி தொடக்கம். நடுவரின் குரல் லாங் ஹாவோ சென்னை தியான நிலையிலிருந்து எழுப்பியது. மறுபுறம் தொடர்ந்து மௌனமாக இருந்த அந்த மேஜ் மெதுவாக எழுந்தான். லாங் ஹாவோ சென்னை போலவே அவனும் ஒரு அழகான முகம் கொண்டவன். அவனது முகத்தில் உள்ள கோடுகள் லாங் ஹாவோ சென்னை போலவே மென்மையாக இருந்தன. உடல் அமைப்பில் அவன் லாங் ஹாவோ சென்னை விட கொஞ்சம் உயரமானவன், ஆனால் லின் ஷின்னை விட உயரமில்லை. அவன் நம்பிக்கையுடன் முன்னேறும்போது அவன் செல்லும் பாதை ஏற்கெனவே தீர்மானிக்கப்பட்டது போல தோன்றியது. லாங் ஹாவோ சென்னின் பார்வை மாறியது. இந்த எதிராளி சமாளிக்க எளிதாக இருக்க மாட்டான் போல. ஹுவாங்கியின் உடலிலிருந்து யாங் வென்ஷாவ் ஏற்படுத்தியதைப் போன்ற ஒரு அச்சுறுத்தலை அவனால் உணர முடிந்தது. ஆனால் யாங் வென்ஷாவ் ஏற்படுத்தியதைப் போல அது தீவிரமாக இல்லை. ஒரு நைட் மற்றும் ஒரு மேஜுக்கு இடையிலான சண்டையை நியாயமாக்குவதற்கு இரு தரப்பினரும் 50 மீட்டர் தூரத்தில் தொடங்குவார்கள். நடுவர் லாங் ஹாவோ சென் மற்றும் ஹுவாங் யியை ஒரு நியாயமான தூரத்தில் ஒருவருக்கொருவர் தொடங்கி வைத்தார். பின்னர் அறிவித்தார், போட்டி தொடங்குது. இந்த முறை லாங் ஹாவோ சென் சக்தியை சேமித்தல் என்பதை பயன்படுத்த தேர்வு செய்யவில்லை. ஒரு மேஜுக்கு எதிராக எதிராளியை தொடர்ந்து அணுகுவது அவசியம். அவர்களின் வலுவான தாக்குதல் சக்தி மற்றும் போர்க்களத்தின் மீதான கட்டுப்பாட்டுடன் ஒப்பிடும்போது மேஜ்கள் பொதுவாக பலவீனமான உடல் கொண்டவர்கள். ஒரு நைட் இடைவெளியை குறைத்தவுடன் போர் அடிப்படையில் முடிவு செய்யப்படுகிறது. தாக்குதல். லாங் ஹாவோ சென் வேகமாக முன்னேறினான். அவனது இடது கையில் ரேடியன் ஷீல்ட் இருந்தது. வலது கை சுடர் வாளாக மாறியது. அவனது லைட் வாள் நேற்றிரவு லிச்சுடனான போரில் தொலைந்துவிட்டது. இதனால் அவனுக்கு ஒரு வாளை மட்டுமே பயன்படுத்தும் தேர்வு இருந்தது. ரேடியன் ஷீல்ட் சுய பாதுகாப்பு திறனை கொண்டுள்ளது. ஆனால் நேற்றிரவு போருக்குப் பிறகு அது இன்னும் தனது முழு பலத்தை மீட்டெடுக்கவில்லை. போரின் போது ஏற்பட்ட பிளவு இன்னும் தெளிவாக இருந்தது. லாங் ஹாவோ சென் தனது கவசத்தை கூட அணியவில்லை. ஸ்கெலட்டன் கிங்கின் ஒரு அடியே அவனது புனித குணத்தின் கவசத்தை முழுவதுமாக உடைத்துவிட்டது. லாங் ஹாவோ சென் எடுத்த உபகரணங்களை பார்த்ததும் ஹுவாங் யி சற்று முகம் சுளித்தான். ஆனால் அவனது அசைவுகள் வேகமாகவே இருந்தன. அவனது கையில் ஒரு சிறிய தடி தோன்றியது. அந்த தடி முழுவதும் புஷ்பராக நிறத்தில் மாறியது. அது எந்த பொருளால் ஆனது என்று தெரியவில்லை. ஆனால் அதில் விசித்திரமான வடிவங்களும் உச்சியில் ஒரு பழுப்பு நிற கோள கல்லும் பதிக்கப்பட்டிருந்தன. ஹுவாங்கி அந்த தடியை எடுத்தபோது மஞ்சள் பழுப்பு நிற வட்டங்கள் பரவின.
ஹுவாங்கி ஒரு விசித்திரமான தாளத்துடன் அமைதியான மந்திரத்தை உச்சரித்தான். அவன் தனது தடியை லாங் ஹாவோ சென்னின் திசையில் சுட்டிக்காட்டியதும், திடீரென ஒரு பிரகாசமான மஞ்சள் ஒளி அரங்கிற்குள் நுழைந்து மஞ்சள் வளையங்களாக பரவியது. லாங் ஹாவோ சென்னின் விழிப்புணர்வு மிக அதிகமாக இருந்தது. அவன் உடனடியாக ஆபத்தை உணர்ந்தான். உடனடியாக தனது தாக்குதலை நிறுத்தி தனது கால்களில் ஒரு கிடைமட்டமாக தப்பிக்க நகர்ந்தான். பூம்! ஒரு பெரிய மண் சுவர் திடீரென நிலத்தடியில் இருந்து எழுந்தது. லாங் ஹாவோ சென் தனது முன்னேற்றத்தை தொடர்ந்திருந்தால் அவன் இப்போது சுவரில் கடுமையாக மோதியிருப்பான். ஒன்றன் பின் ஒன்றாக சுவர்கள் பூமியிலிருந்து தோன்றின. லாங் ஹாவோ சென் எந்த திசையில் இருந்து அணுகினாலும் அவனது முன்னேற்றத்தை தடுக்கும் ஒரு மண் சுவர் எப்போதும் இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவனது பார்வை முழுவதும் இந்த சுவர்களால் தடுக்கப்பட்டது. இந்த சுவர்கள் 6.5 மீட்டர் அகலமும் 10 மீட்டர் உயரமும் 2/3 மீட்டர் தடிமனும் கொண்டவை. இவற்றை உடைப்பது எளிதாக இருக்காது. லாங் ஹாவோ சென்னின் பார்வை முற்றிலும் தடுக்கப்படுவதற்கு முன்பே ஹுவாங் யி திடீரென தனது அசைவுகளை நிறுத்தினான். அவனது உடலில் இருந்து ஒரு வட்ட மஞ்சள் ஒளி தோன்றியது. இந்த வட்ட மஞ்சள் ஒளி தாக்குவதற்கோ அல்லது பாதுகாப்பதற்கோ தோன்றவில்லை. வெறுமனே காற்றில் மிதந்து ஹுவாங் யின் இடது தோள் மீது இறங்கியது. மங்கலாகத் தெரிந்தது. அது ஒரு சிறிய உருவம், வெளிப்படையான இறக்கைகளுடன். அது ஒரு உள்ளங்கையின் அளவு மட்டுமே இருந்தது. மிகவும் அழகாகத் தோன்றியது. ஆனால் அது லாங் ஹாவோ சென்னுக்கு எதிராக எழுப்பிய ஒலிகள் அழகாக இல்லை.